ஹாய் வீவர்ஸ், கவியரசர் கண்ணதாசரை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கவியரசர் கண்ணதாசர் எழுதிய முதல் பாடல், அதுவும் இந்த பாடல் வழிப்போக்கரால், அதாவது பிச்சைக்காரரால் பிறந்த பாடல் தான் கவியரசர் கண்ணதாசனின் சினிமா பயணத்திற்கு ஆரம்பமானதும் இந்த பாடல் தானா. அப்படி என்ன பாடல், அவர் என்ன பாடல் முதல் பாடலாக பாடினார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாமா. வாழ்க்கை தத்துவங்களை தனது பாடல்கள் மூலம் ஒலிக்க செய்த கவியரசர் கண்ணதாசன் முதல் பாடல் உருவான விதம் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கும் கவியரசர் கண்ணதாசன் தனது பாடல்கள் மூலம் வாழ்க்கையின் தத்துவங்களை ஒலிக்க செய்த பெருமைக்கு சொந்தக்காரரான இவரின் முதல் பாடல் உருவான விதம் குறித்து தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தொடங்கி எழுபதுகளின் இறுதி வரை தனது பாடல்கள் மூலம் பல தத்துவ முத்துக்களை அள்ளி கொடுத்தவர் கவியரசர் கண்ணதாசன். இன்பம், துன்பம், காதல், சோகம் என நவரசங்களையும் தனது பாடல் மூலம் ஒலிக்க செய்தவர் கவியரசர் கண்ணதாசன். எம்ஜிஆர், சிவாஜி, முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் பலர்களுக்கு ஹிட் பாடல்களையும் கொடுத்திருக்கிறார். மேலும் தயாரிப்பாளராக பல படங்களை தயாரித்துள்ள கண்ணதாசன் கதாசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர் என பன்முக திறமை கொண்ட தமிழ் சினிமா வலம் வந்தவர். ஆனால் தமிழ் சினிமாவில் கண்ணதாசன் எழுதிய முதல் பாடலுக்கு அஸ்திவாரம் கொடுத்தவர் ஒரு பிச்சைக்காரர் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. சினிமாவில் பாடல் எழுத வேண்டும் என்ற ஆசையுடன் சுற்றி வந்த கண்ணதாசனுக்கு சண்டமாருதம் என்ற பத்திரிகையில் வேலை கிடைத்திருக்கிறது முதல் முதலாக. ஆனால் சினிமாவின் மீதுள்ள ஆர்வத்தில் சில மாதங்களில் அந்த வேலையை உதறி தள்ளிவிட்டு கோவை செல்வதற்காக ரயிலில் ஏறுகிறார். அப்போது நமது ஆசை நிறைவேறுமா, நமது வாழ்க்கை இப்படியே போகுமா என்று கண்ணதாசன் யோசித்துக் கொண்டே இருந்த போது ஒரு தம்பதி தங்கள் கண் தெரியாத மூன்று குழந்தைகளுடன் வந்திருக்கின்றனர். இதனை பார்த்த கண்ணதாசன் நமது பிரச்சனையை விட இவர்களது பிரச்சனை மிகவும் கொடியது என்று யோசித்து சிந்தித்திருக்கிறார். அடுத்து ஒரு பிச்சைக்காரர் வருகிறார். அவருக்கு கண் தெரியவில்லை. இதை பார்த்ததும் கண்ணதாசனுக்கு பரிதாபம் வருகிறது. அப்போது அந்த பிச்சைக்காரர் ஒரு பாடலை பாடுகிறார். சிறிதும் கவலைப்படாதே, மன உறுதியை மட்டும் விட்டு விடாதே என்று அந்த சிறுமி பாடிய பாடல் கண்ணதாசனை கவர்ந்து விடுகிறது. என்ன நடந்தாலும் சரி, சினிமாவில் பாடல் எழுதியாக வேண்டும் என்று நினைக்கிறார். தொடர்ந்து கோயம்புத்தூரில் இறங்கிய கண்ணதாசன் ஜூபிட்டர் நிறுவனத்திற்கு செல்கிறார். அங்கு ஒருவரை சந்தித்து வாய்ப்பு கேட்டபோது அவர் கண்ணதாசன் நேராக இயக்குனர் ராம்நாத்திடம் கொண்டு சென்று விட்டுவிடுகிறார். புதிய கவிஞரை தேடிக்கொண்டிருந்த ராம்நாத் கண்ணதாசனிடம் சுச்சுவேஷனை சொல்லி பாடல் எழுதி வாருங்கள், நாளை மியூசிக் போடலாம் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதனால் கோவையில் நண்பர் வீட்டில் தங்கி பாடல் எழுத தயாராகும் கண்ணதாசனுக்கு ரயிலில் அந்த சிறுமி பாடியதும் நினைவுக்கு வந்தது. அதே போல் படத்தின் இயக்குனர் சொன்ன சுச்சுவேஷனும் இந்த பாடலுக்கு ஒத்துப்போகிறது. இதனால் அந்த சிறுமி பாடிய பாடலை அடிப்படையாக வைத்து கண்ணதாசன் ஒரு பாடல் எழுதி இயக்குநரிடம் கொடுக்கிறார். இயக்குனரும் அந்த பாடல் வரிகள் பிடித்து போக அந்த பாடல் வரியை திரையில் ஒலிக்க செய்கிறார்.
அந்த சமயத்தில் அப்படி வந்த பாடல்தான் கலங்காத இரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. கன்னியின் காதலி என்ற திரைப்படத்தில் வந்த இந்த பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. உலகத்திற்கு தனது தத்துவ பாடல்கள் மூலம் பல வெற்றிகளை கொடுத்துள்ள கண்ணதாசனுக்கு முதல் பாடல் எழுத ஊன்றுகோலாக இருந்தது ஒரு பிச்சைக்காரர் என்பதும் பலரும் அறியாத உண்மை என்று தற்போது வரை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா.